ஏவே புரட்சின்னு சொல்லிட்டு ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம் சொல்லி ஒரு அது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு வீடியோ ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அந்த வீட்லயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃபுளோர்ல வந்து செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலையில காலையில வந்து இருக்கு அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பரா ஒரு வீடே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பரா கட்டிக்கலாம் அந்த சம்சாரம் மின்சாரம் விஷு அமர் விஷு மிகப்பெரிய டேலண்ட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி கதை வசனம் எல்லாம் எழுதி ஆக்ட் பண்ணாரு அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் எந்த இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் மடங்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிடுச்சு அது ஒரு ராசியான வீடு ஆயிடுச்சு ஸோ யாரும் நம்ம ஷூட் பண்ணா கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீனு மூணு சீன் நம்ம படம் ஷூட் பண்றோம் அந்த படம் ஷூ பண்ணிட்டு அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு இப்போ என் படத்தை கூட அஞ்சாறு படம் வந்து இங்கே ஷூட் பண்ணிட்டு எல்லாமே எடுத்தாச்சு சோ ஒரு ராசியான இடத்துல ஒரு ராசியான ஆளுங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணிருக்காங்க இது பயங்கரமா மிகவும் பெரும் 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 அப்படின்றது எந்த சந்தேகமும் கிடையாது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறது வந்து ஒண்ணு நோயாளியா நோயாளிகளை வந்து பார்க்கறதுக்கு நம்ம வேண்டியவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தால் அவங்களை பார்க்கறதுக்கு நாம போறோம் இல்லைன்னு சொன்னா நம்ம நோயாளியாக நாம போறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து நான் நோயாளியாகவே நம்ம ஆளுவர்பேட்டா காலேஜ் ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்து அட்மிட் ஆகிட்டேன் அங்கே ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே இந்த மிஸ் வந்து நல்லா தெரியும்

अंदर कपड़ा वो डॉक्टर से लोगों ने कंट्री लोगों ने आप नंबर वन नंबर वन दे रहे हो मीटिंग में जो भी टेंशन ना टेंशन दे रहा है पर वन वन डॉ अपने पर उन तो रिसोल्ट में इन वाले प्रॉब्लम हो रही है जब मेजर प्रॉब्लम ये ना मतलब जस्ट वो वो त्रिक वो रबस में ना मोंडे डाउनलोड करना मिलेगा वन डे � लगाएं इनको कई आस्पेक्ट्स पे न मांगे पौड़ा, इंगे पौड़ा, इधर के साथ एक तरह एक परिचित न मफारिया में बोलूं पौड़ा, अब निर्णय बनते हैं उनके पेसना, सही हैं बनते डॉक्टर शेखर, अब उधर स्थिति बनता है उनके जो स्पेशलिस्ट, अब उनके बात के बारे में न बनते उनके बारे बाजू की

அப்போ வந்து ஒரு பிப்டீன் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் அவருடைய மேரேஜ் இல்லை அந்த ஒர்க்கர்ஸ் நர்ஸ் மெய்ட்ஸ் டாக்ஸ் ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதுவே தெரியல அவங்க மதாரி அவங்க எப்படி பாதிக்கிறாங்க ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல ஒரு திட்டம் இது பண்ண ஃபர்ஸ்ட் திங் வந்து டிசிப்ளின் ஒழுக்கம் யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கம் இல்லையோ அவங்க முன்னேறவே முடியாது

அது பண்ணிட்டு பக்கத்து பில்டிங் எடுத்துக்கிட்டாங்க முதல்ல வந்துட்டு காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கமல் ஆசிரியர் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இப்போ வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க எங்க இருக்கு கமல்ஹாசன் வீடு எங்க இருக்குன்னு சொன்னா காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க கமல்ஹாசன் சொல்லுறாங்க கமல்ஹாசன் எதிராட பண்ணுறாங்க இப்போ வந்தவங்க எப்படி கேமரா பார்க்கறது விஷயம்

ಇವಾದ ಪೇದಿಯುವಾದ ಮರೆ ಪಾಯಿದ ನಿಯಾದ ಕೆಯಾದ ನಿಸ್ಯಿಟ್ಲಾಕ್ಯಾದ ನಿಸ್ಯಾದ ನಿಸ್ಯಾದ ನಿದಿದಿತಾಂಯ. ಆಂಡು ರುಂಬ ಒರುಂಬ ಸಂತೋಸಿಮಾರಿಗ್ಡೆ ಚನ್ನಯಿ. ಇಂಭಯಾಲೇ ಒಂ அண்ட் த ஆல் ஆஃப் மல்டிபால் ஆல்ஸ்மேன் அதுக்கு ஒரு ஸ்பெஷலிஷ் பண்ணி ஒரு சென்டர் பண்றதுக்கு வந்து ஐ திங்க் வெரி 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 குட் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது வந்து வெரி வீரி ஹாப்பி அண்ட் இங்கே வந்து வாட்டர் டெக்னாலஜி வந்து நல்லா போய்ட்டே இருக்குது நல்லா வாட்டர் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து காலையில் லெவலில் காண்ட்ராக்டஸில் இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்ஸோ இந்த மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் அகமினேட் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக கொலாபரேட் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து வந்து அவங்க வந்து சப்ஜெக்ட் பண்ணுறாங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க மேல் பண்ணுறாங்க அங்கே இருந்து சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு அறிவுறுத்து நான் சொல்லி சொல்ல மாட்டேன் திட்டு ஓலித்து அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட்டாக இருப்பாங்க ஏன் சில ஃபாரினர்லாம் வந்து ரிசர்ச் சென்டர்

அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி எவ்வளோ அந்த கம்ப்ளீட்லி எவ்வளவு பெஸ்ட் டாக்டர்ஸ் கொண்டு வந்து வந்து இறக்கி இருக்காங்க இது டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நீங்கள் இருக்கிறாங்க ஃபிளாட்ஸ் இருக்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கும்போது எல்லாம் அவங்க வந்து நீங்கள் பக்கத்துலேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது பக்கத்திலேயே பழைய கடைய மார்க்கெட் இருக்கு நீங்க வாங்கணும்னு சொல்றாங்க பக்கத்திலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லி யாருமே பண்ண தெரியாது இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்ப வந்து யாருக்கு எந்த வயசுக்கு வெளியூர் இல்லை எந்த வயசுக்கு யாருக்கு எந்த வேல்யூ தெரியாது இன்னும் எல்லாமே பதிவு ஆயிடுச்சு காத்து தண்ணி பூமி ஈவன் நிலப்பரம் எல்லாத்துலேயும் பச்சை குழந்தைங்க மருந்து அந்த மருந்து கலப்பட பண்றாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் கையில பேரி போட்டு தெளிவு எடுத்து போய் கொடுத்து சாதனை உதவி அவங்களுக்கு வந்து சிறையில போடணும் இந்த மாதிரி வந்து ஒரு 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 அர்ஜென்ட் அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம்னு சொன்னா எங்க டிராபிக்ஸ்ல வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு போறது வந்து ஒன் அவர் ஒன் டூ ஹவர்ஸ் ஆகும் அவன் போய் சேர்ந்து கொள்ள வந்து அந்த டிசீஸ் வந்து அதை வந்து மெடிசனும் அது க்யூர் பண்ண முடியுமா தெரியாது அதனால எத்தனையோ உயிர் கூட போயிருக்கு சோ இந்த மாதிரி வந்து ஒரு பிளேஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெசிலிட்டிஸ் வர இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கிறது வந்து வேடி இந்த வடப்படமேசி சுற்று வாழ்ந்த மக்களுக்கும் எல்லாருக்கும் தமிழ் சென்னை இருக்க மிகப்பெரிய வளப்பட சார்ந்தது இதை வந்து நான் மட்டும் ஒண்ணு மட்டும் அவங்க கிட்ட கேட்டுக்கிறது நான் சொன்னேன் இப்ப வந்து நிறைய காஸ்ட்லி ஆயிடுச்சு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்ல ஆபரேஷன் பெரிய ஆபரேஷன் அப்படின்னு சொன்னா ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகுது மூலிய பணக்காரங்க மட்டும்தான் அதை வந்து கேட்க ஆஃபர் ஸோ வந்து கம்ப்ளீட்டு ஒரு டொனேஷன் மாதிரி சீமெண்ட் பண்ணி ஒரு பார்க் பண்ணி பண்ணி வசதி இல்லாதவர்களுக்கு வந்து அது வந்து அதில் நீங்கள் ஹெல்ப் செஞ்சீங்கன்னு சொன்னால் மக்கள் சேவை செஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஒரு புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லி வேண்டி மிக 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 சந்தோஷமாக நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பேர் வாழ்ந்த ஒரு

அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மண்ணுக்கு போதா மறுபடியும் கேட்டுட்டே இருப்பாங்க சொல்லி நான் ரொம்ப நாளா வந்து இருக்க நான் போறது கிடையாது அண்ட் இப்ப இப்ப சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பத்தி நர்ஸ் பத்தி ஹாஸ்பிட்டல் பத்தி எல்லாம் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு விசிபிள் ஹாஸ்பிட்டல் இருந்து விஜய் ஹாஸ்பிட்டல் இருந்து காவிரி ஹாஸ்பிட்டல் இருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்து ராம்சந்திரா மெடிக்கல் ராம்சந்திரா ஹாஸ்பிட்டல் இருந்து சிங்கப்பூர் எலிசபெத் ஹாஸ்பிட்டல் இருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெய்யோ கிளினிக் உடம்பு போயிட்டு அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அது மேலே எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஏன்னா அவங்களுடைய உதவியால அவங்களுடைய இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜினாலே அந்த மெடிக்கல் அந்த ஒரு விழாக்கள் அதனாலதான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன் இங்க வரும்போது ஆக்சுவலா இந்த இடம் வந்து பார்க்கும்போது எங்க பழைய நினைவுகள் எனக்கு ஆகும் இங்க ஏரியம் சூழல வந்து நீங்க வந்து பாடி போய் பிஎஸ் முன்னாள் எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் அங்க வந்து சூரிய சேர்ப்பு முதலமைச்சர் இருக்காங்க அவங்க வந்து மேடு பள்ளம் ஒரு அந்த மாதிரி வந்து விட்டு விட்டு நம்ம அவங்க வந்து ஒரு பேச்ச பண்றது வந்து இங்க ஷூட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆன பிறகு